இலங்கையை ஆட்கொண்டிருக்கின்ற போதைப் பொருளுக்கு எதிராக இலங்கை முழுவதுமாக ஒன்றுபடுவோம் என்கின்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீவிரமாக மேற்கொண்டு வரக்கூடிய பிரச்சாரம் மற்றும் செயற்பாடுகளுக்கு கரை பூசும் விதமாக தேசிய மக்கள் அரசாங்கத்தினுடைய உள்ளூராட்சி சபையினுடைய ஒரு அங்கத்தவர் அவருடைய குடும்பம் சார்ந்து போதைப் பொருள் விவகாரத்தினால் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இந்த விவகாரம் மிக முக்கியமான பேசு பொருளாக இன்றைய நாட்களில் இருக்கின்றது. யார் இந்த NPP-யினுடைய அரசியல் அங்கத்தவர், எந்த அடிப்படையில் அவர் சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், போதைப் பொருள் அவர்களோடு சம்பந்தப்பட்டது எப்படி என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். திஸ்னா நிரஞ்சனா என்கின்ற ஒரு பெயரை கடந்த ஒரு சில நாட்களாக நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்க கூடும். திஸ்னா நிரஞ்சனா என்பவர் NPP-யினுடைய PELIYAGODA நகரசபையினுடைய உறுப்பினர். இவருடைய கணவர் போதைப் பொருளோடு ஹெரோயினோடு கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவருக்கு விளக்கமறியல் வழங்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் 12ஆம் திகதி வரையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தை ஒரு கதையாக நாங்கள் பார்க்க முடியும். அனுராதபுரம் இப்பொல்லாகம என்கின்ற பகுதியில் கடந்த 29ஆம் திகதி ஒரு இளைஞன் ஒருவர் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு இப்படி சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இளைஞனை சிறைச்சாலைக்கு சென்று பார்ப்பதற்காக ஒரு நண்பர் செல்கிறார். அந்த நண்பரிடம் அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்தினை சுட்டிக்காட்டி, இந்த இடத்தில் இப்படிப்பட்ட ஒரு போதைப் பொருள் பேக்கெட் ஒன்று அல்லது போதைப் பொருள் Parcel ஒன்று இருக்கிறது, இதனை பத்திரமாக எடுத்து அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்து பகுதியில் மறைத்து வைக்குமாறு சொல்லிவிடுகின்றார். அவரும் அந்த நண்பரும் அவ்வாறே மறைத்து வைக்கின்றார். இதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபரான இந்த இளைஞனுடைய தந்தை அவரை பார்க்க செல்கின்ற பொழுது தந்தையிடம் அவர், என்னிடம் இப்படிப்பட்ட ஒரு Parcel இருக்கிறது, போதைப் பொருள் அடங்கிய ஒரு Parcel இருக்கின்றது, இதனை இந்த இடத்தில் மறைத்து வைக்குமாறு என்னுடைய நண்பனிடம் நான் சொல்லி இருக்கின்றேன். இந்த பார்சலில் அடங்கியிருக்கக்கூடிய போதைப் பொருளினுடைய பெறுமதி 2 கோடிக்கும் அதிகமாக இருக்கும். எனவே இந்த தொகையின் காரணமாக, இதன் மூலமாக ஈட்டப்படக்கூடிய லாபத்தின் காரணமாக இந்த நண்பர் இந்த போதைப் பொருள் பார்சலை களவாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவரிடமிருந்து நீங்கள் இதனை பெற்றுக்கொண்டு இந்த பார்சலை ஒரு பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வையுங்கள் என தன்னை பார்க்க வந்த தந்தையிடம் இந்த சந்தேக நபர் அறிவுறுத்தல் விடுக்கின்றார். இவரும் அந்த குறிப்பிட்ட நண்பரிடம் அந்த போதைப் பொருள் பார்சலை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு பின்பாக ஒரு குழி தோண்டி அந்த பார்சலை மறைத்து வைக்கின்றார். இதற்கு பிறகு குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு அல்லது போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து குறிப்பிட்ட தரப்பினர் இந்த தந்தையினுடைய வீட்டிற்கு சென்று சோதனை நடத்துகின்ற பொழுது அந்த போதைப் பொருள், அந்த ஒளித்து வைக்கப்பட்ட போதைப் பொருள் பார்சல் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த பார்சலில் இருந்த போதைப் பொருள் தொகை 1 கிலோ 189 கிராம் 400 மில்லி கிராம் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு குறித்த தந்தையை கைது செய்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த திஸ்னா நிரஞ்சனா என்கின்றவர் அவருடைய மனைவி என்றும் அவர் NPPயை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய PELIYAGODA நகரசபையினுடைய ஒரு உறுப்பினராக இருக்கிறார் என்றும் தெரிய வருகிறது. உடனடியாக விரைந்த போலீசார் பேலியகொடையில் இருக்கக்கூடிய திஸ்னா நிரஞ்சனாவினுடைய வீட்டை முற்றுகையிட்டு சோதனை நடத்துகிறார்கள். ஆனால் அங்கு எந்த விதமான போதைப் பொருட்களும் கைப்பற்றப்படவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்தேக நபரை பார்க்க சென்ற இளைஞன் மற்றும் இந்த சந்தேக நபரினுடைய தந்தை, ஏற்கனவே குளத்தில் மறைத்து வைப்பதற்காக உதவிய இளைஞன் மற்றும் அவரிடமிருந்து இந்த போதைப் பொருளை தன்னுடைய வீட்டில் மறைத்து வைத்த இந்த சந்தேக நபரினுடைய தந்தை, அதாவது இந்த திஸ்னா நிரஞ்சனாவினுடைய கணவர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது மாத்திரமல்லாமல் இந்த திஸ்னா நிரஞ்சனாவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பாரிய அளவிலான போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கொஸ்கொட சுஜி என்பவரினுடைய உறவினர் இந்த திஸ்னா நிரஞ்சனா என்பது இந்த விசாரணைகளின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த திஸ்னா நிரஞ்சனா இப்பொழுது தன்னுடைய PELIYAGODA நகரசபை உறுப்பினர் என்கின்ற பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். இது உண்மையில் NPP அரசாங்கம் அண்மைய நாட்களாக போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் அதிதீவிரமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். நாட்டிலிருந்து அல்லது இந்தந்த பகுதிகளில் இருந்து இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றவர்கள் அல்லது இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என்பது முற்றுமுழுதாக துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதில் NPP அரசாங்கம் தீவிரமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நாடளாவிய ரீதியிலான செயற்திட்டம் ஒன்றில் இறங்கி இருக்கக்கூடிய NPP அரசாங்கத்திற்கு திஸ்னா நிரஞ்சனா என்கின்ற இந்த PELIYAGODA நகரசபை உறுப்பினருடைய உறவினர்கள் இவ்வளவு தூரம் இந்த போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது இந்த போதைப் பொருள் பாவனை, போதைப் பொருள் வர்த்தகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக மாறியிருக்கிறது. NPP அரசாங்கம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கட்டும் தன்னுடைய வேட்பாளர்களாக நியமித்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நபர்களையும் மிக தீவிரமாக வடிகட்டி இருந்தது உங்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியாளர்களாக அல்லது வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டவர்கள் மீது பல்வேறுபட்ட சோதனைகள், பல்வேறுபட்ட விசாரணைகள், குறுக்கு விசாரணைகள் எல்லாம் இடம்பெற்று அதன் மூலமாகத்தான் ஒரு வேட்பாளரை அவர்கள் களமிறக்கினார்கள். இதே போலத்தான் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் அவர்கள் தங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்துபவர்கள் தொடர்பாக அதீத பிரயத்தனம் மேற்கொண்டிருந்தார்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து எப்படி இப்படி ஒரு நபர் நகரசபை வேட்பாளராக, உள்ளூராட்சி வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் என்றதும், எப்படி அவர் வெற்றி பெற்றார் என்பதும், எப்படி NPP அரசாங்கத்தில் இருந்து கொண்டு இவ்வளவு தூரம் ஒரு நெருங்கிய வட்டத்திற்குள் இருக்கக்கூடியவர்கள் இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவதற்கு அனுமதித்தார் என்பதும் இப்பொழுது நாடளாவிய ரீதியில் எழுந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அண்மை நாட்களாக யாழ்ப்பாணத்திலும் சரி, பல்வேறுபட்ட இடங்களிலும் சரி, இந்த போதைப் பொருள் கையகத்தே அல்லது கைவசம் வைத்திருக்கக்கூடியவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது அவர்களினுடைய நெருங்கின உறவினர்கள் ஏதோ ஒரு வகையில் கட்சி சார்ந்தவர்களாகவும் மக்கள் பிரதிநிதிகளாகவும் இருக்கின்றமை செய்திகள் ஊடாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகள் இது தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும். NPP இந்த விவகாரத்தை எப்படியாக கையாளப் போகிறது என்பது தொடர்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளுக்கு எதிரான NPP அரசாங்கத்தினுடைய செயற்திட்டம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan. வணக்கம்.